வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் முன்னூறு கமாண்டோக்களை வீழ்த்திய வரலாற்று சிறப்பு வாய்ந்த மன்னக்குளம் சண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அமெரிக்காவின் உலக புகழ் பெற்ற கிரீன் பேரட் சிறப்பு படையிடம் பயிற்சி பெற்று நாடு திரும்பிய நூற்றுக்கணக்கான கமாண்டோக்கள் எப்படி போராளிகள் விரித்த வலையில் சிக்கி சின்ன பின்னமாகி போனார்கள் என்பதையும், அவ்வளோ பெரிய கமாண்டோ படையை போராளிகள் தந்திரமாக எப்படி அங்கு இழுத்து வந்தனர் என்பதையும் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜெயசிக்குறு சமரின் போது நடத்தப்பட்ட வியக்க வைக்கும் பல சண்டைகளில் ஒன்றான மன்னக்குளம் சண்டை எப்படி நடத்தப்பட்டது, நூற்றுக்கணக்கான கமாண்டோக்கள் எப்படி போராளிகள் வைத்த பொறிக்குள் மாட்டிக்கொண்டனர் போன்ற பல சுவாரஸ்யமான விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பின்னணி: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஜெயசிக்குறு நடவடிக்கையின் நோக்கம் புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்த வன்னியை மூன்றாக பிரித்து புலிகளின் பலத்தை பிரித்து அவர்களை வீழ்த்துவது. இதற்கு அமைவாக பிரதான கண்டி வீதியை கைப்பற்றி, அதாவது வவுனியா முதல் கிளிநொச்சிக்கு இடையில் புலிகள் கட்டுப்பாட்டில் இருக்கும் கண்டி வீதியை கைப்பற்றி யாழ்குடாவிற்கு தரைவழி பாதையை திறப்பது. இவ்வாறு செய்வதன் மூலம் வன்னியை இரண்டாக பிரிப்பது மட்டுமல்லாமல் பிரதான சாலையை கைப்பற்றி புலிகளை இராணுவ ரீதியாக மட்டுமல்ல அரசியல் ரீதியாகவும் பலவீனப்படுத்த முடியும். ஓமந்தையை இராணுவம் எளிதாக கைப்பற்றி முன்னேறியதால் ஜெயசிக்குறு நடவடிக்கை விரைவில் வெற்றி பெறும் என்று படைகளும் உற்சாகமாக முன்னேறினர். ஆனால் பிரிகேடியர் தீபன் அவர்களின் தலைமையில் புளியங்குளத்தில் மண்ணரண் அமைத்து புலிகள் ஒரு இரும்பு கோட்டையை உருவாக்கி இராணுவத்துக்கு பேரதிர்ச்சி கொடுத்தனர். இதை பற்றி விரிவாக வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆண்டு ஜெயசிக்குறு சமரின் போது சமர்க்களத்தை அகலப்படுத்தி பல முனைகளில் தாக்குதல் நடத்தி புலிகளை எளிதாக வீழ்த்தலாம் என்று எண்ணிய படைகள் களத்தை அகலப்படுத்திய போதெல்லாம் போராளிகளும் அசராமல் திரும்பி அடித்துக் கொண்டிருந்தனர். இது இராணுவத்தையும் அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி கொண்டிருந்த வெளிநாட்டு இராணுவ நிபுணர்களை மட்டுமல்ல போராளிகளையும் வியக்க வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி இராணுவம் கரிப்பட்ட முறிப்பை கைப்பற்றிவிட்டது. அதேவேளை புளியங்குளத்தை பைபாஸ் செய்து, அதாவது தவிர்த்து காட்டு வழியாக இராணுவம் கனகராயன்குளம் சந்தியை நோக்கி முன்னேறியது. எனவே புளியங்குளத்தை விட்டு பின்வாங்க சொல்லி தலைவர் கட்டளையிட்டார். அதன் பின் தான் இராணுவத்தால் புளியங்குளத்தை கைப்பற்ற முடிந்தது. அதாவது ஜெயசிக்குறு சமர் கிட்டத்தட்ட மாங்குளத்தை நெருங்கி இருந்தது. மாங்குளம் வீழ்ந்தால் ஜெயசிக்குறு படைகள் கிளிநொச்சி இணைப்பை ஏற்படுத்துவதை புலிகளால் தடுக்க முடியாது. எனவே மாங்குளத்தை பாதுகாக்க புலிகள் பலமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்தனர். தங்கள் முழு பலத்தையும் கனகராயன்குளம் சந்தியை மையமாக வைத்து பல கிலோமீட்டர் நீளம் கொண்ட முன்னரங்களில் பல அடுக்கு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வியூகம் அமைத்து மூத்த தளபதிகள் பலர் களத்திலும் கட்டளைப்பீடத்திலும் நின்று இராணுவத்தின் அடுத்த கட்ட செயற்பாடுகளை எதிர்பார்த்து காத்திருந்தனர். நோக்கம்: ஜெயசிக்குறு சமர்க்கள பகுதியில் பிரதான கண்டி வீதியுடன் மூன்று முக்கிய சாலைகள் இணைகின்றன. அதாவது பரந்தன் முல்லைத்தீவு சாலை, மாங்குளம் முல்லைத்தீவு சாலை, புளியங்குளம் முல்லைத்தீவு சாலை. கிளிநொச்சியும் அதன் வடக்கே இருந்த பரந்தன் ஏற்கனவே இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. அதே போல புளியங்குளம் முல்லைத்தீவு சாலையில் இருந்த பிரதான பகுதியான நெடுங்கேணியை இராணுவம் ஏற்கனவே கைப்பற்றியிருந்தது. இந்த திட்டத்தின்படி ஓமந்தை பக்கத்திலிருந்து ஒரு படை வடக்கே முன்னேறி அதே சம நேரத்தில் நெடுங்கேணியிலிருந்து ஒரு படை மேற்கே நகர்ந்து இரண்டு இராணுவ அணிகளும் கனகராயன்குளம் சந்தியில் இணைப்பை ஏற்படுத்த வேண்டும்.
இவ்வாறு செய்வதன் மூலம் அப்படியே வடக்கே நகர்ந்து மாங்குளத்தை கைப்பற்றுவது எளிதாகிவிடும். மாங்குளம் வீழ்ந்தால் போதும், ஜெயசிக்குறு நடவடிக்கை தொண்ணூறு சதவீதம் இலக்கை எட்டிவிடும். ஏனெனில் கிளிநொச்சியிலிருந்து தென்கிழக்கு நோக்கி ஒரு படை நகர்த்தப்பட்டு அதேவேளை மாங்குளத்திலிருந்து வடக்கே நோக்கி ஒரு படை நகர்த்தி கிளிநொச்சிக்கும் மாங்குளத்துக்கும் இடையில் ஏதாவது ஒரு இடத்தில் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு மொத்தம் ஏ நைன் அதாவது பிரதான கண்டி வீதியை தங்கள் கட்டுப்பாட்டில் இராணுவம் கொண்டு வந்திருக்கும். தாக்குதல் தாக்குதலுக்கு முன்பு வேவு விமானங்கள் வழங்கிய தகவல் படி மாங்குளத்தை அண்டிய பகுதியான மன்னக்குளம் பகுதியில் புலிகள் நடமாட்டம் அதிகரித்திருப்பதும் அங்கு புலிகள் பெரிய அளவில் படையை நகர்த்தியிருப்பதும் குறிப்பாக எரிகணை ஆர்ட்டிலரி நிலைகள் கொண்ட புதிய இராணுவ முகாம்களை அங்கு நிறுவியிருப்பதும் தெரிந்தது. மாங்குளம் வீழ்ந்தால் ஜெயசிக்குறு நடவடிக்கை வெற்றி பெற்றுவிடும் என்பதும் இது ஈழ ஆயுத போராட்டத்தின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிவிடும் என்பதும் புலிகளுக்கு தெரியும் என்பதால் அவர்கள் மாங்குளத்தை பாதுகாக்க இவ்வாறான பலமான ஏற்பாடுகளை புலிகள் செய்து வருகின்றார்கள் என்று இராணுவம் புரிந்து கொண்டது. புலிகள் தங்களை ஒழுங்குபடுத்தி மாங்குளத்தை தக்க வைத்துக் கொள்ள அவர்களுக்கு நேரம் கொடுக்கக்கூடாது என்று இராணுவம் எண்ணியது. எனவே விரைவான திட்டம் வகுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி மூன்று படைப்பிரிவுகள் தங்கள் நகர்வை ஆரம்பித்தனர். கண்டி வீதியின் மேற்கே இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த முத்தூர் பகுதியிலிருந்து வடக்கே மன்னக்குளம் நோக்கி ஒரு படை நகர்வும், பிரதான சாலை ஊடாகவே புளியங்குளத்திலிருந்து கனகராயன்குளம் சந்தியை நோக்கி வடக்கே ஒரு படை நகர்ந்தது. அதே போல இந்த இரண்டு படைகளுக்கும் இடையில் முத்தர்குளம் நோக்கி மூன்றாவது படையும் நகர்ந்தது. மூன்று முனைகளிலும் உக்கிர சமரம் உண்டது. பிரதான சாலை ஊடாக கனகராயன்குளம் சந்தியை நோக்கி முன்னேறிய இராணுவத்தை போராளிகள் அடித்து விரட்டினர். அதே போல முத்தர்குளம் நோக்கி நகர்ந்த இராணுவத்தையும் இடைமறித்து போராளிகள் விரட்டி அடித்தனர். ஆனால் மன்னக்குளம் பகுதியில் நிலைமை அப்படி இல்லை. உலகத்தின் தலை சிறந்த சிறப்பு படைகளின் ஒன்றான அமெரிக்காவின் கிரீன் பேரட் சிறப்பு படையிடம் பயிற்சி பெற்ற இராணுவத்தின் ஐம்பத்தி மூணாவது பிரிவை சேர்ந்த சிறப்பு கமாண்டோக்கள் இந்த பகுதியில் களத்தில் இறக்கிவிடப்பட்டிருந்தனர். புதூர் பகுதியிலிருந்து இரண்டு பிரிவுகளாக கமாண்டோக்கள் மன்னக்குளத்தை நோக்கி நகர்ந்தனர். இந்த பகுதியில் மாலதி படையணியுடன் புலனாய்வுத்துறை படைப்பிரிவு மற்றும் திருமலை படைப்பிரிவை சேர்ந்த போராளிகள் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்தனர். மன்னக்குளத்தின் வெளியே தென் பகுதியில் வைத்து இந்த கமாண்டோ அணிகள் மீது ஒரு இடைமறிப்பு தாக்குதல் போராளிகளால் நடத்தப்பட்டது. ஆனால் அந்த தாக்குதல் அந்த அளவுக்கு உக்கிரமாக நடத்தாமல் போராளிகள் பின்வாங்கி சென்றனர். இதனால் கமாண்டோக்கள் மன்னக்குளத்திற்குள் ஊடுருவின. முன்னேறிய கமாண்டோ அணிகள் வேவு விமானங்கள் காட்டிய அந்த முகாம்களை சுற்றி வளைத்து கைப்பற்றின. அதாவது எரிகணை ஆர்ட்டிலரி நிலைகள் இருக்கும் அந்த முகாம்களை கைப்பற்றிவிட வேண்டும், பின் அப்படியே மாங்குளம் நோக்கி முன்னேற வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். ஆனால் அந்த முகாம்களுக்குள் வெற்றிகரமாக உள்நுழைந்த கமாண்டோகளுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அப்பொழுதுதான் அவர்களுக்கு தாங்கள் புலிகளின் பொறிக்குள் சிக்கிக் கொண்டோம் என்பது புரிந்தது. ஏனெனில் அவர்கள் புலிகளின் முகாம்கள், மோட்டார், ஆர்ட்டிலரி நிலைகள் என்று நம்பி வந்த அனைத்தும் டம்மி, அதாவது போலி முகாம்கள் என்பதும் தாங்கள் புலிகள் விரித்த வலையில் நன்றாக மாட்டிக்கொண்டோம் என்பதும் அவர்களுக்கு புரிந்தது. கமாண்டோக்கள் அதனை புரிந்து கொண்டு சுதாரித்துக் கொள்வதற்குள் புலிகள் காப்பு வசதி எதுவும் இல்லாத அந்த டம்மி முகாம்களில் நிலை கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான கமாண்டோக்கள் மீது ஆர்ட்டிலரி மற்றும் எறிகணை தாக்குதலை ஆரம்பித்தனர். காப்பு வசதி இல்லாத காரணத்தால் கமாண்டோக்கள் சிதறடித்து அருகில் இருக்கும் நெற்வயல் ஊடாக ஓட ஆரம்பித்தனர். ஆர்ட்டிலரி தாக்குதல் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே மூன்று திசைகளில் பதுங்கியிருந்த புலிகளின் தரை தாக்குதல் அணிகள் ஒரு மிகப்பெரிய ஆம்புஸ் தாக்குதலை அந்த கமாண்டோ அணிகள் மீது ஆரம்பித்தனர். புலிகளின் மன்னக்குளம் முன்னரண்களை உடைத்து முன்னேறியிருந்த சில கமாண்டோ அணிகள் மீது தாக்குதல் நடத்த ஜெயந்தன் படையணி அங்கு அனுப்பப்பட்டது. மற்றபடி அந்த தாக்குதல் முழுவதும் மாலதி படையணி பெண் போராளிகள் தலைமையில் புலனாய்வுத்துறை மற்றும் திருமலை படைப்பிரிவை சேர்ந்த போராளிகளால் இணைந்து நடத்தப்பட்டது. இந்த சண்டை பெரும்பாலும் கை கலப்பு மாதிரிதான் இருந்தது. ஏனெனில் கமாண்டோகளும் போராளிகளும் அருகருகே நின்று ஒருவருடைய முகத்தை ஒருவர் நேரடியாகவே பார்த்து சண்டை பிடிக்க வேண்டிய நிலை உருவானது. சண்டை இப்படி இறுக்கமாக நடந்ததால் கமாண்டோகளுக்கு விமானப்படை எந்த உதவியும் செய்ய முடியாமல் கையை பிசைந்து கொண்டிருந்தது. அதே போல இராணுவத்தால் ஆர்ட்டிலரி மற்றும் எறிகணை தாக்குதல் நடத்தி தங்கள் கமாண்டோகளை பாதுகாக்க முடியவில்லை. அதாவது நூற்றுக்கணக்கான கமாண்டோகள் புலிகளின் தந்திரமான பொறிக்குள் சிக்கிக் கொண்டனர். மூன்று பக்கத்தால் நடந்த பதுங்கி தாக்குதலில் இருநூறுக்கும் மேற்பட்ட கமாண்டோகள் கொல்லப்பட்டனர். அது மட்டுமில்ல, மாங்குளத்தை நோக்கி அடுத்த கட்ட தாக்குதலுக்காக கமாண்டோகள் அங்கு கொண்டு வந்த பெரிய அளவிலான ஆயுதங்களும் போராளிகளால் கைப்பற்றப்பட்டது. மன்னக்குளம் சண்டையின் முடிவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கமாண்டோகள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அதனுடன் தொண்ணூற்றி ஆறு லைட் மிஷின் கன், ஐந்து ஜெனரல் பர்பஸ் மிஷின் கன்ஸ், நூற்றி நாற்பத்தி எட்டு ஏகே வகை அசால்ட் ரைஃபிள்ஸ், மூன்று கமாண்டோ மோட்டார் உட்பட பல ஆயுதங்களும் போராளிகளால் கைப்பற்றப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பர் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.